அனைவருக்கும் வணக்கம். நவகிரக தலங்களில் சனீஸ்வர பகவானுக்கு உரிய ஒரு முக்கியமான பரிகார தலத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா ஒரு சனியுடைய பாதிப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லோருடைய எண்ணமும். மற்ற கடவுள்களை காட்டிலும் மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த சனி கிரகம் அப்படிங்கிறது எப்போதுமே நாம் ஒரு ஒரு பயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக நினைக்கிறோம். ஆனால் சனி போல கொடுப்பாரும் இல்லை, சனி போல கெடுப்பாரும் இல்லைன்னு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. இப்படி சனி பகவானுடைய அருளை பெறணும் அப்படின்னா முதல்ல சொல்றது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கும் வீட்டில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, எதிர்பாராத ஏதோ ஒரு விஷயம் மனசஞ்சலமாக நடந்துட்டுருக்கு, இதை நான் எப்படி தடுக்கணும்னு தெரியல அப்படின்னாலும் குழப்பத்தில் இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்களும் இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போய் வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்குமே நாம் இந்த கோவிலுக்கு போகணும் போகக்கூடாது அப்படிங்கிறத விட இந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் போகும்போது கண்டிப்பான பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்ன, எந்த கோவில், இந்த கோவிலுக்கு போகிறதால இன்னும் என்ன மாதிரியான சிறப்புகள் கிடைக்கும், இந்த கோவிலுடைய த வரலாறு பற்றி என்ன சொல்கிறாங்க, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதே போல் நீங்கள் இந்த கோவிலுக்கு ஏற்கனவே போயிருக்கீங்க அல்லது இந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் மற்ற நேயர்களுக்காக என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இனிமே இந்த கோவிலுக்கு நான் போக போகிறேன், இந்த வீடியோவை பார்த்து தான் இந்த கோவில் பற்றி இந்த மாதிரி வெகு சிறப்புகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனி பகவானே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கடன் சுமைகளை அல்லது வீட்டில் எதிர்மறையான விஷயங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? மனசில் நிம்மதியே இல்லை, வீட்டுக்கு வந்தால் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நவகிரகங்களில் மந்தகாரகன் என்று குறிப்பிடப்படக்கூடிய சனீஸ்வரன் சூரிய தேவன் மற்றும் சாயாதேவியினுடைய மகன். காகத்தை வாகனமாக கொண்டவர். கருப்பு நிற வஸ்திரமும் எள் தானியமும் சனீஸ்வரருக்கு விருப்பமானதாக சொல்லப்படுதுங்க. சனியினுடைய வக்ர பார்வையில இருந்து தெய்வங்களும் கூட தப்ப முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானுடைய ஒவ்வொருவரை அதாவது சனி பகவான் ஒவ்வொருவரை ஏழரை ஆண்டுகள் பிடித்தே தீர்வார் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் மட்டுமே சனி பிடிக்காத தெய்வங்களாகவும் சொல்கிறாங்க. சரி, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் இருக்கக்கூடிய thirunallar தலத்தை தாங்க பார்த்துட்ருக்கோம். தேனி மாவட்டம் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவில், கோவை மாவட்டம் புளியங்குளம் லோகநாயகி சனீஸ்வரர் லோகநாயக சனீஸ்வரர் கோவில் ஆகிய சனி பகவான் பரிகார தலங்களாக இருக்குது. இலங்கையில் இருக்கக்கூடிய திருகோணமலை சனீஸ்வரன் கோவிலும் சனீஸ்வரனுக்கு உரிய தலமாக இருந்து வருது. சனி பகவான் இந்த பேரை கேட்டாலே சாதாரண மனிதர்கள் முதல் தேவர்கள் வர நடுங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் இவர் ஒருவர் தான். இவருக்கு சனீஸ்வரர் அப்படின்னு பெயர். சனி கிரகம் பூமியை விட எழுநூற்றி ஐம்பது மடங்கு பெரியது அப்படின்னும், சூரியனை சுற்றக்கூடிய கிரகங்களில் மிகப்பெரிய கிரகம் வியாழன், அதற்கு அடுத்த கிரகம் தான் சனி. மேலும் இந்த சனி பகவானுக்குரிய சிறந்த பரிகார தலமாக புகழ்பெற்று விளங்கக்கூடியது தான் இந்த thirunallar கோவில், அதாவது தர்பாரண்யேஸ்வரர் கோவில். இந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலவர் தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாற்றீஸ்வரர், தாயார் பிராணேஸ்வரி, பிராணாம்பிகை, போகமாதா, மேலும் பூன்முளையால் ஆகிய நாமங்களோடு அருள்பாலிக்கிறாங்க. தலவிருட்சம் தர்ப்பை இருக்கு. இந்த கோவில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவதலங்களில் இது நூற்றி பதினைந்தாவது தேவார தலமாக இருக்குது. இது சப்த விடங்க தலங்களில் ஒன்று. சிவதலமாகவும் இருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் சன்னதி ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதே போல் ஒவ்வொரு sanipeyarchiயின் போதும் பல மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து பரிகார பூஜைகள் செய்து சனி பகவானுடைய அருளை பெற்று போகிறாங்க. அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில் ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரத்தோடு எழிலோடு காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தலத்தில் மூலவர் தர்பாரண்யேஸ்வரர் சன்னதிக்கும் இறைவி பிராணாம்பிகை சன்னதிக்கும் இடையில சனீஸ்வரர் சன்னதி அமைந்திருக்கு. இங்கே சனி பகவான் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கிறதால இந்த கோவிலில் நவ கிரகங்கள் கிடையாது. இந்த தலத்தில் சனி பகவானுடைய வாகனமாக காக்கை வாகனம் தங்கத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்கும். விசேஷ காலங்களில் இந்த தங்க காகம் வாகனத்தில் அமர்ந்து சனி பகவான் வீதி உலா வரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை பார்க்க முடியுங்க. இந்த தலை இறைவன் தர்பாரண்யேஸ்வரர் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் தர்ப்பையில முளைத்த சுயம்பு மூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. சிவலிங்கத்தின் மீது முளைத்த தழும்பு கூட இன்னைக்கும் பார்க்க முடியும் அப்படிங்கிறது மிக பெரும் ஒரு ஆச்சரியம். இந்த கோவிலில் தருமை ஆதீனத்தின் க கட்டுப்பாட்டில் இந்த கோவில் இருந்திருக்கு. அதே போல் இதனுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, சேதி நாட்டு இளவரசனான தமயந்தியின் சுயம்வரத்தில் எண்ணற்ற தேவர்கள் கலந்து கொண்டு அவளை திருமணம் செய்ய விரும்பினாங்களாம். ஆனால் தய தமயந்தி அவர்களை தவிர்த்து நிடத நாட்டினுடைய மன்னனான நளனை திருமணம் செய்து கொண்டாங்களாம். இதனால் பொறாமையும் கோபமும் கொண்ட தேவர்கள் சனீஸ்வரனிடம் நளனை துன்புறுத்துமாறு வேண்டினாங்களாம். சனீஸ்வரன் நளனினுடைய தூய்மையான குணத்தை அவர்களுக்கு உணர்த்த நளனை ஏழரை ஆண்டுகள் பிடித்து துன்புறுத்தினாராம். மனைவி மக்களையும் நாட்டையும் ஏன் உடுத்த துணி கூட இல்லாமல் அனைத்தையும் இழந்து துன்புற்ற மன்னன் நளன் எதற்கும் கலங்கலை. ஒரு கட்டத்தில் நளன் thirunallar வந்து திருக்குளத்தில் நீராடி தர்ப்பாரண்யேஸ்வரரை வணங்கினாராம். இதனால் அவரை பிடித்திருந்த சனி நீங்கியதாம். நளனுடைய வேண்டுகோளின்படி இந்த தலத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்து ஈஸ்வர பட்டத்தோடு சனீஸ்வரன் என்ற பெயர் தாங்கி அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கிழக்கு நோக்கி சனீஸ்வரன் என்பதாலும் சிவன் அருள் பெற்றவர் என்பதாலும் இவரை வழிபட்டு சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்து விடுபடலாம் எனவும் நல சரித்திரத்தை படிப்பவங்களுக்கு சனியினுடைய தொல்லை நீங்கி தன்னம்பிக்கை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கும் முறையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை ஐந்து மணிக்கு நல தீர்த்தத்தில் நீராடி கரையில் இருக்கக்கூடிய நலவி நாயகர் என்ற மற்றும் பைரவரை வணங்க வணங்குறது நல்லது. பின்பு கோவிலின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய கங்கா தீர்த்தத்தை தரிசித்து கோபுர வாசலுக்கு வந்து ராஜகோபுர தரிசனம் முடிந்து உள்ளே நுழையும் போது முதல் படிக்கட்டை வணங்கி முதல் பிரகாரத்திற்கு செல்ல வேண்டும். பிறகு சுவற்றில் வரையப்பட்டிருக்கக்கூடிய நல சரித்திரத்தை பக்தியோடு பார்ப்பவருக்கு பிறகு காலத்திநாதரை வணங்க வேண்டியது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவர் சன்னதிக்கு சென்று தர்ப்பாரண்யேஸ்வரரை வணங்கி தியாக விடங்கர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். பிறகு அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி கட்டை கோபுர வாசல் சென்று அன்னை பிராணேஸ்வரியை வழிபட வேண்டியது நல்லது. அதற்கு பிறகுதான் சனீஸ்வரர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். ஆனால் சிலர் முதலிலேயே சனீஸ்வரர் சன்னதிக்கு சென்று வழிபாடு செய்கிறாங்க. இது சரி கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய இறைவனை தரிசித்த பின்பே சனீஸ்வரரை வணங்க வேண்டும். அப்போதுதான் சனி விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு தகவலாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு தர்ப்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில் காலை ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, காரைக்காலில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்தில் இருந்து இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கக்கூடிய பேரளம், காரைக்கால், கும்பகோணம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய இடங்களில் இருந்து இந்த தலத்துக்கு அடிக்கடியாக பேருந்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே நம்ம வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய ஒரு கோவில். கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க.